அன்னை மரியாளுடைய ஒரு காட்சியை நாம் பார்க்க போறோம். அதுவும் பெந்தகோஸ்தேக்காரருக்கு அன்னை மரியாள் காட்சி கொடுத்து அவரை கத்தோலிக்க திருச்சபைக்கு மாற்றிய ஒரு காட்சி. போப்பாண்டவரை கொல்வதற்காக கத்தியோடு அலைந்த ஒருவரை மனம் மாற்றி அவரை கத்தோலிக்க திருச்சபைக்கு கொண்டு வந்த ஒரு காட்சி. இது முக்கியமான காட்சி. ரோமை நகரிலே ட்ரிபொன்டானே என்று சொல்லக்கூடிய த்ரீ ஃபவுண்டன்ஸ், மூன்று நீரூற்றுக்கள் என்கிற இடத்திலே அன்னை மரியாள் அங்கே காட்சி கொடுத்தாங்க. அந்த காட்சியை பெற்றவர் யார்? அதே ரோம் நகரில் இருக்கக்கூடிய திரு புரூனோ கொர்னாச்சியானோ, புரூனோன்னு வச்சுக்கிடுவோமே, அவருடைய மனைவி பேர் அயலாண்டா, 3 பிள்ளைகள், கத்தோலிக்க திருச்சபையில தான் இருக்கிறாங்க. ஆனா எல்லாரையும் போல இவருக்கு ஒரு 26 வயசுல ஒரு ஜெர்மன் நாட்டிலிருந்து வந்த ஒரு சபைக்காரர் அவர்கிட்ட பேசி இவருடைய மனதை மாற்றி இவரை பெந்தகோஸ்து சபைக்கு அவர் கூப்பிட்டார். இவர் பேப்டிஸ்ட் சபையில போய் முழுக்கு ஞானஸ்தானம் வாங்கி அந்த சபையில சேர்ந்துட்டார். இவர் இயல்பிலே கொஞ்சம் மூர்க்கமான முரட்டுத்தனமான ஒரு ஆள். எப்பவும் மனைவியை அடிப்பார், அடிச்சு கொடுமைப்படுத்தி சித்திரவதை பண்ணக்கூடியவர். இப்ப வேற சபைக்கு மாறினதுக்கு அப்புறம் தினமும் வீட்டுக்கு வந்து இந்த படத்தை பூரா எடுக்கணும், நீ வீட்டுல போட்டிருக்கிற அந்தோணியார் மாதா இந்த எல்லா படத்தையும் எடுக்கணும், ஏன்னா இதெல்லாம் சாத்தான் படம், இந்த படம்லாம் வீட்டுல இருக்கிறதுனாலதான் நம்ம குடும்பம் விளங்காம இருக்கு. இது எங்கேயோ நீங்களும் கேட்ட மாதிரி டைலாக் மாதிரி இருக்கும். ஏன்னா சில நேரம் உங்க வீட்டிலே வந்து சொல்லியிருப்பாங்க. அந்த படத்தை பூரா எடுத்து கீழே போட்டு உடைச்சி நொறுக்கி தீ வச்சு கொளுத்தி ரொம்ப அராஜகம் பண்றார். அது மட்டும் இல்லாமல் அவருடைய மனைவியும் அந்த சபைக்கு வரணும்னு கட்டாயப்படுத்தி அடிக்கிறார். அப்ப மனைவி சொல்றாங்க, உங்களுக்கும் எனக்கும் ஒரு டீல், நான் சொல்றதை நீங்க கேட்டு அது நடந்துச்சுன்னா நான் சொல்றபடி நீங்க கேட்கணும், இல்ல அது நடக்கலன்னா நீங்க சொல்றபடி நான் கேட்பேன், ஓகேயா? இவர் டீலுக்கு ஓகேன்ட்டார். உடனே அந்த அம்மா சொன்னாங்க, ஒவ்வொரு தலை வெள்ளியும் 9 மாதம் நீங்க தொடர்ந்து கோயிலுக்கு போய் பாவ சங்கீர்த்தனம் பண்ணி திருப்பலி கண்டு நற்கருணை உட்கொள்ள வேண்டும், இயேசுவின் திரு இருதயத்துக்கு ஒப்பு கொடுக்கணும். இப்படி 9 மாசம் தலைவலி நீங்க ஒப்பு கொடுத்துட்டு அப்புறம் வாங்க, நீங்க என்ன சொல்றீங்களோ கேட்கிறேன் அப்படின்னு அம்மா சொல்லிட்டாங்க. இவரு பெரிய தலைவலியா இயேசு திரு இருதயமா தான் நினைச்சார். அதே மாதிரி ஒவ்வொரு தலைவெள்ளியும் கோயிலுக்கு போனார், திருப்பலி கண்டார், நற்கருணை உட்கொண்டார்.
9 மாசம் முடிஞ்சது, 10 மாசம் முடிஞ்சது, 11 மாசம் முடிஞ்சது, ஒண்ணு நடக்கல. உடனே சொல்றார், சொன்னேன்ல நான், இந்த கோயில் பூசை இதெல்லாம் துபாக்கு, அதனால இப்ப நான் சொல்றபடி நீ கேட்கணும், நான் போற சபைக்கு நீ வா. அந்த அம்மா தோத்து போயிட்டாங்க. சரி நானும் வாரேன்ட்டு இந்த அம்மாவும் அவர் கூட சபைக்கு போயிட்டாங்க. அவர் பேப்டிஸ்ட் சபையில இருந்தார், செவன்த் டே அட்வென்டிஸ்ட் சபைக்கு மாறினாரு. எதுக்கு சபை மாறினாருன்னு தெரியல. ஆனா மாற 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 அவருடைய உள்ளத்துல அதிகமான வெறுப்பு, குருக்கள் துறவிகள் மேல வெறுப்பு, திருச்சபை மேல வெறுப்பு, திருத்தந்தை போப்பாண்டவர் மேல வெறுப்பு, அன்னை மரியாள் மீது வெறுப்பு, இது வெறுப்பு அதிகமாகிட்டே இருக்கு. அதனால என்ன பண்ணாரு, போப்பாண்டவரை எப்படியாவது கொல்லணும், அவர்தான் எல்லாத்துக்கும் காரணம். போப்பாண்டவரை கொன்னா இந்த திருச்சபை நிறைய மாற்றங்கள் வரும் அப்படின்னு சொல்லி அப்போ போப்பாண்டவராக இருந்த 12ஆம் பத்திநாதரை கொல்றதுக்கு கடையில போய் ஒரு பெரிய கத்தி வாங்கிட்டார். அந்த கத்தியினுடைய கைப்பிடியில போப்பாண்டவருக்கு சாவு அப்படின்னு அப்படியே வெட்டிருக்காரு, பேர் வெட்டின மாதிரி வெட்டியிருக்காரு. அந்த கத்தியை பத்திரமா வச்சிருக்கிறார். போப்பாண்டவரை கொல்றதுக்கு தேதியும் குறிச்சிட்டார். செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதி மாதாவுடைய பிறந்த நாள் பாருங்க. 1947ஆம் ஆண்டு போப்பாண்டவரை கொல்லணும், தேதியை குறிச்சிட்டார். குறிச்சிட்டு அவருடைய அந்த செவன்த் டே அட்வென்டிஸ்ட் சபையில இவரை ஒரு பிரசங்கம் வைக்க சொன்னாங்க. என்னன்னா, மாதா கன்னியும் அல்ல அமல உற்பவியும் அல்ல, அதை நீங்க பேசணும்னு சொன்னாங்க. இவர் ஒத்துக்கிட்டார். ஏப்ரல் மாதம் 12ஆம் தேதி 1947ஆம் ஆண்டு ஒரு சாயந்தரம் அவருடைய 3 பிள்ளைகளையும் கூட்டிக்கிட்டு ஒரு பூங்கால விளையாட போறார். பிள்ளைகளை விளையாட விடுறதுக்காக போறார். அந்த பூங்கால ஒரு சின்ன கெவி இருக்கு, அதுல மாதா சுரூபம் இருக்கு. இவர் உடனே பேனா எடுத்துட்டு போய் அந்த சுரூபத்துல எழுதுறார் பாருங்க, நீ கன்னியும் இல்ல தாயும் இல்லைன்னு எழுதி வைக்கிறார். பிள்ளைகளை விளையாட விட்டாரு. இவர் உட்கார்ந்து பிரசங்கம் தயாரிக்கிறார். நாளைக்கு சபையில போய் பேசணும், என்னன்னா மாதா கன்னியும் இல்ல அமல உற்பவியும் இல்லைன்னு பேசணும். அதுக்காக செய்தி தயார் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்ப அந்த விளையாண்டுகிட்டு இருந்த பிள்ளைங்க அப்பா அப்பா அப்பான்னு சத்தம் போடுறாங்க. அப்புறம் சத்தம் அப்படியே போய் சத்தத்தை காணும். இவர் ஓடி போய் தேடுறாரு பிள்ளைகளை. அந்த பூங்கா முழுவதும் தேடி பார்க்க அந்த பூங்கால, ஏன்னா அந்த பூங்கா ஏற்கனவே எல்லா சட்டவிரோதமான செயல்களை நடக்கிற இடம். இன்னும் சொல்ல போனா கருக்கொலை செய்யப்பட்ட அந்த எல்லா குழந்தைகளுடைய குப்பைகளையும் அங்கதான் கொட்டுவாங்க. அது ஒரு பாவமான இடம். பிள்ளைக்கு என்னாச்சுன்னு தெரியாம சுத்தி சுத்தி தேடுறாரு. தேடிட்டு அந்த கெவி இருக்கிற அந்த குகைக்குள்ள போறாரு. அங்க 3 பிள்ளைகளும் முழங்கால் போட்டு மேல நிமிர்ந்து பார்த்து, அழகான பெண்மணி, பியூட்டிஃபுல் லேடி, அழகான பெண்மணின்னு அந்த பிள்ளைங்க நிமிர்ந்து பார்த்து சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. இவர் பார்க்காரு, ஒன்னையும் காணும். அந்த பிள்ளைகளை போய் தொட்டு இழுத்தாரு, வாங்கன்னு கூப்பிடுறாரு, இழுக்க முடியல. சிலை மாதிரி அந்த பிள்ளைகள் அந்த இடத்துல இறுகி போயிருக்கிறாங்க. தூக்கி பார்க்கிறாரு, இழுத்து முடியல. அந்த பிள்ளைகள் வாய் மட்டும் சொல்லிக்கிட்டு கண்ணு மட்டும் இப்படி பார்த்துக்கிட்டே இருக்கு. இவருக்கு என்ன செய்ய தெரியல, பிள்ளைகளுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல. ஐயோ கடவுளே எங்களை காப்பாத்துன்னு கத்துறாரு. அப்ப அவருக்கு பின்னாடி ஒரு 2 கை வந்து அவரை தொடுது. தொட்டதும் அவருடைய கண்ணுல இருந்து 2 கண்ணுல இருந்து 2 செதில்கள் கீழே விழுது. விழுந்ததும் நிமிர்ந்து பார்க்காரு, அங்க மாதா நிக்கிறாங்க.